திருப்பூரில் இந்து முன்னேற்றக் கழக மாநில தலைவர் வழக்கறிஞர் கோபிநாத் நேற்று நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் திருப்பூரில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது. இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் மூலம் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக வியாபாரிகள் மிரட்டப்படுகிறார்கள். இது தவிர பல்வேறு பகுதிகளில் அடிதடி சம்பவங்கள் உள்ளிட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடைபெறுகிறது. இந்து முன்னணி கட்சியில் உள்ள இளைஞர்கள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் நடிகர் விஜய் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காதது கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்துள்ளார்.
அமைப்புக்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா? அந்த ஊர்வலமே நடத்தக்கூடாதுங்கிறீங்களா?
சார், விநாயகர் வந்துங்க ஒரு நாள் வச்சு விநாயகரை கும்பிட்டா போதுங்க. அந்த ஊர்வலம் நடத்துறதுனால நிறைய பாருங்க இன்னைக்கு வழக்குகள், பிரச்சனைகள். இது எதற்கு? மக்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தாங்க விநாயகர் சதுர்த்தி, மக்கள் பயப்படுறதுக்கு இல்லை. நம்பர் ஒன்று, பொதுக்கூட்டத்தில் விநாயகரை பற்றி பேசுறது இல்லை, அரசியல் பேசுறது, இஸ்லாமியரை பற்றி பேசுறது, நிறைய வழக்குகள் இருக்கு. அதில் தவிர்த்தால் மக்கள் நிம்மதியாக இருப்பாங்க.
நடிகர் விஜய் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலன்னு சொல்லி இந்த இந்து அமைப்பெல்லாம் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்து?
ம் ரொம்ப க வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இந்துக்கள் அனைவரும் ஜாதிகளால் பிளவுபட்டு இருப்பதால் அனைத்து தலைவர்களும் இந்துக்களை ஏளனமாக பார்க்குறாங்க. இந்துக்கள் ஒற்றுமை எதிர்காலத்தில் அனைவரையும் பின்னோக்கி வாழ்த்து சொல்ல வைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனால் அவருக்கு எதுவும் அந்த ஓட்டு பாதிப்பு அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்களா?
கட்டாயம் வருங்க. இந்தியாவில் இந்துக்களுடைய ஓட்டு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. சில திருமாவளவன் போன்ற தலைவர்கள் இந்த ஜாதி கட்சியை வைத்துக் கொண்டு ஜாதி பெயரை சொல்லி பேசக்கூடிய நிலை நீண்ட நாள் தொடராது. விரைவில் இந்துக்கள் விழிப்பார்கள், அரசியல் நடத்துவார்கள்.
இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமே இந்துக்களை ஒன்றிணைக்க அப்படிங்கிற ஒரு கோர்ட்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க.
இந்துக்களை ஒன்றிணைக்க என்பதுக்கு மற்ற மாவட்டத்தில் இருக்காங்க. திருப்பூர்ல இந்துக்களை ஒழிப்பதற்கு, இந்துக்களை துன்புறுத்துக்கு தான் இந்த ஊர்வலம் நடத்துறாங்க. நான் சொல்றேன்.
நீங்கள் சொல்கிற ஊர்வலம் வந்து திருப்பூரில் மட்டும் அனுமதிக்க கூடாதுங்கிறீங்க.
திருப்பூர்ல மட்டும் நாங்கள் இங்கே தான் பார்க்குறோம், மற்ற ஊரில் எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கே தான் அசம்பாவிதங்கள், இங்கே தான் எஃப்ஐஆர், இங்கே தான் தொந்தரவுகள். ஒரு வியாபாரியை போய் கேட்டு பாருங்க, எவனாவது இந்து முன்னணியை யாராவது நிம்மதியாக கொண்டாடுறானான்னு. ஆக மொத்தம் திருப்பூரிலே ஒடுக்கப்பட வேண்டும். அதற்கு நம்ம கமிஷனர் மாதிரி அதிகாரிகள் நீண்ட காலம் இருக்க வேண்டும்.
திருப்பூரில் நாள்தோறும் ஏற்படும் விபத்துகளை தடுக்கும் வகையில் திருப்பூர் மாநகர காவல்துறையினர் பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இருந்தாலும் விபத்துக்கள் அதிகரித்த வண்ணம் இருந்த நிலையில் மாநகர காவல்துறை ஆணையர் லட்சுமி அவர்களின் உத்தரவின் பேரில் தனியார் பங்களிப்புடன் சிக்னல்களை அமைத்து போக்குவரத்து காவல்துறையினர் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூரில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையின் சார்பில் தாராபுரம் சாலையில் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் பல்லடம் சாலை கணபதிபாளையம் பிரிவு ஆகிய இரு சாலைகளில் புதிய தானியங்கி சிக்னல் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை மாநகர காவல் துணை ஆணையர்கள் கிரிஷ் யாதவ், சுஜாதா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து விபத்தில்லா நகரமாக மாறுவதற்கு பொதுமக்கள் காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என வாகன ஓட்டிகளுக்கு காவல்துறையின் சார்பில் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல்துறை மற்றும் குற்றத் தடுப்பு பிரிவு காவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் திருப்பூர் மாவட்டம் கணியாம்பூண்டி இந்திய மருத்துவக் கழகம் முருகநாதன் அரங்கத்தில் திருக்குறள் இசை நாடக வடிவிலான நிகழ்ச்சியை பார்வையிட்டார்கள். இருபது தமிழ் அறிஞர்களுக்கு விருதும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தா. கிறிஸ்துராஜ், திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ் குமார், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் ஔவை அருள், துணை மேயர் ரா. பாலசுப்ரமணியம், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்ற உறுப்பினர் செயலர் திருமதி விஜயா தாயன்பன், திருப்பூர் தமிழ் சங்க தலைவர் முருகநாதன், இந்திய மருத்துவக் கழக தலைவர் பாண்டியராஜன், திருப்பூர் தமிழ்ச்சங்க செயலாளர் மோகன் கார்த்தி, தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் பெ. இளங்கோ, நாட்டுப்புற நல வாரிய நிர்வாக குழு உறுப்பினர் கலைமாமணி கலாராணி ஆகியோர் உடனிருந்தனர். திருப்பூர் மாவட்டத்தில் மாவட்ட தொழில்மையம் சார்பில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து நூற்று எழுபத்து நான்கு நபர்களுக்கு ரூபாய் அறுபத்தாறு கோடியே பதினாறு லட்சம் மானியத்தில் நாற்பத்தொன்று கோடியே பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு தொழில் கடனுதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துவராஜ் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் பின்னலாடை தொழில் கடனுதவி பெற்று பயனடைந்து வரும் பயனாளிகளின் நிறுவனத்தினை நிறைந்தது மனம் நிகழ்ச்சியின் போது பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சித் தலைவர் தா. கிறிஸ்துவராஜ், முருகம்பாளையம் பகவதி நகர் பகுதியில் மாவட்ட தொழில்மையம் சார்பில் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே எண்பத்தாறு லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் பின்னலாடை தொழில் கடன் பெற்று பயனடைந்து வரும் பயனாளி விஷ்ணு பிரபு என்பவரின் பின்னலாடை நிறுவனத்தினை நிறைந்தது மனம் நிகழ்ச்சியில் செய்தியாளர்களுடன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துவராஜ் பேசிய போது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழக மக்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார் எனவும், குறிப்பாக மாவட்ட தொழில்மையம் சார்பில் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டுத் திட்டம், அம்பேத்கர் வணிக முன்னோடி திட்டம், இளைஞர் வேலை வாய்ப்பு உருவாக்க திட்டம், பாரத பிரதமரின் வேலை வாய்ப்பு உருவாக்க திட்டம், பிரதான் மந்திரியின் உணவுப் பொருட்களை தயாரிக்கும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டங்களின் வாயிலாக தொழில் முனைவோர்களுக்கு பல்வேறு கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்து நூற்று எழுபத்து நான்கு நபர்களுக்கு அறுபத்தாறு கோடியே பதினாறு லட்ச ரூபாய் மானியத்தில் நாற்பத்தொன்று கோடியே பதினான்கு லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு தொழில் கடன் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.